நிறையா பேர் எப்படி பார்ப்பாங்க, எப்படி யோசிப்பாங்க. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஜாயின் பண்ண உடனே அவங்களுக்கு கீழே எல்லாரும் வந்துடணும், போய் பேசுகிறவங்க எல்லாரும் வந்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, நம்ம சொல்கிறத எல்லாருமே கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த ரெண்டு விஷயம் வந்து நடக்கும். எஸ், கரெக்டு, நடக்கிறது கரெக்டு தான். நம்ம யார் கூட ஜாயின் பண்ணணும் அப்படின்றத யோசிக்கிறத வந்து நம்ம அதை முடிவு பண்ணணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். எப்படிப்பட்ட நபரை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், எப்படிப்பட்ட நபரை நம்ம வந்து எப்படிப்பட்ட நபர்கிட்ட நம்ம சேர வேண்டியிருக்கும், அவர் எப்படி இருப்பார், எந்த மாதிரியான ஒரு குணம் இருக்குது, கேரக்டர் இருக்குது, எப்படி அவர் எந்துவா எப்படி இருக்கார், எப்படி அவர் வந்து டீமை பார்க்குறாரு, அவர் எப்படி டீமை பார்க்குறாரு, எப்படி அவர் ஒர்க் ஸ்டைல் இருக்குது, அவர் கூட போய் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அது வந்து பெரிய வளர்ச்சிக்குள்ளே இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரணும், ஒரு கான்ஃபிடன்ட் வரணும், ஒரு உறுதி வரணும். சரி, இவங்ககிட்ட போனால் நம்மளால் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியில் போக முடியும் அப்படின்னு. அப்படி இல்லாமல் அது கம்பெனி நல்லா இருக்குது, அல்லது அந்த பொருள் நல்லா இருக்குது, அந்த அந்த டீம் அவங்க எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம போய் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அது அந்த இடத்துல பாதியில் விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, பாதியில் விட்டுருவோம். அப்போ நம்ம எப்படி பட்ட நபர் கூட ட்ராவல் பண்ணணுன்றதை கவனிக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு லீடரை மீட் பண்ணேன். அவங்களுடைய நோக்கம் ஃபுல்லாமே தான் கூட வந்து ஜாயின் பண்ணிடணும், மற்றவங்க தான் கூட வந்து ஜாயின் பண்ணிடணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. நம்ம எப்படிப்பட்ட லீடர், எந்த மாதிரியான லீடர், நான் எப்படி கொண்டு போவேன், எந்த மாதிரி என்னுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் இருக்கும், எந்த விஷயங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவேன், எந்த விஷயங்கள்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன், எதெல்லாம் வந்து நம்ம பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்றத வந்து யோசிக்கிறதே இல்லை, அதை பற்றி பேசுகிறதே இல்லை, அதை சொல்கிறதே இல்லை. தன்னுடைய கம்பெனி, தன்னுடைய பொருள், தன்னுடைய பிளான், பிஸ்னஸ் இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து அவங்க யார், அவங்களுடைய குவாலிட்டி என்ன, அவங்க என்ன மாதிரியான ஸ்டைல், ஒர்க்கிங் ஸ்டைல் பண்ணுவாங்க, அவங்க எப்படி விஷயங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, எந்த மாதிரி அந்த பிளான் இருக்கும், எப்படி இருக்கும், எந்த மாதிரி அவங்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் இருக்கும், இதெல்லாம் வந்து அவங்க விட்டுறாங்க. செகண்ட், ரெண்டாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் பார்க்குறேன், எனக்கு அப்படி தோணுது. டீம் வருவாங்க, டீம் வர்றாங்க இல்லையா, அந்த டீம் வந்து அவங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குது. இப்போ நான் சொல்கிறது தான் கேட்கணும், நான் செய்கிறது தான் கரெக்டு, நான் பார்க்குறது தான் கரெக்டு, நான் சொல்கிற மாதிரி தான் எல்லோரும் ஃபாலோ பண்ணணும், நான் சொல்கிறது தான் எல்லோரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு லீடர் இருந்தால், டைரக்ட் செல்லிங்கில் ஒரு லீடர் அந்த மாதிரி இருந்தால் எப்படி அந்த டீம் வளரும்? எனக்கு தெரிஞ்ச ஒரு லீடர் இருக்கார், அவர் தான் அந்த இடத்துல பெரிய லீடர். அப்படி இருந்தால் அந்த டீம் வளராது அப்படின்றது என்னுடைய பார்வை. அப்போ ஒரு டீம் எப்போ வளரும் அப்படின்னா, யாருக்கு என்ன டேலண்ட் இருக்கு, என்ன விஷயங்கள் அவங்களுக்கு வரும், எந்த விஷயங்களை அவங்க ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும், எந்த விஷயங்களை அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து அவங்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைலாக அதை மாற்ற முடியும். டீமுக்கு என்ன வரும், டீமுக்கு என்ன விஷயங்கள் அவங்களுக்கு என்ன விஷயங்கள் வருது, ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும் இல்லையா? அப்போ அதை யார் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த டீம் வளரும். அந்த டீம் வந்து லீடர்ஸ் கிரியேட் ஆவாங்க, நிறையா லீடர்ஸ் உருவாவாங்க, பல லீடர்ஸ் வருவாங்க. அப்போ அந்த லீடர் இப்படி யார் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் பார்க்குறேன், எனக்கு அப்படி தோணுது. அப்போ யாரு தன்னுடைய டீமில் யாரெல்லாம் இருக்கா, யாருக்கு என்ன விஷயங்கள் வருது, எந்தெந்த விஷயங்களை அவங்க வந்து நம்ம கொடுக்கலாம் அவங்களுக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் யார் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ, யார் அதை வந்து கவனிக்கிறாங்களோ, அதுக்குண்டான அவங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான சான்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த டீம் வளரும். அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் டீம் அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு லீடர், நம்ம சரியான லீடர்கிட்ட போய் ஜாயின் பண்ணணும். அந்த லீடர் இப்படிப்பட்ட ஒரு லீடராக இருக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். நம்ம கவனிக்க வேண்டியது சரியான லீடர்கிட்ட போகிறோமா அப்படின்றது, அவர் செய்ய வேண்டியது சரியான டீமை நம்ம கவனிக்கிறோமா அப்படின்றது. யாருக்கு சான்ஸ் கொடுத்து அந்த டீமை வளர வைக்கிறாங்களோ அந்த டீம் தான் வளரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு மேபி ஒரு ஒரு புக் ரீட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது ஜூமில் பண்ணுறவங்க அதை கூட வந்து அந்த லீடர் தான் பண்ணுவார். ஏன்னா தப்பு பண்ணிட்டாங்கன்னா தப்பு பண்ணத்தான் செய்வாங்க, இதை கூட அவங்களால ஏற்றுக்க முடியல அப்படின்னு. சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்களால வந்து அவங்க தான் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு இதுக்குள்ளே இருந்தால் எப்படி அந்த டீம் வளரும்? எப்படி அந்த அவங்களுக்கு வந்து அந்த நபருக்கு ஒரு டீம் இருக்கும் இல்லையா? அப்போ எப்போ அந்த நபருக்கு அந்த டீமை வந்து லீடராக பார்ப்பாங்க?
அப்போ லீடராக பார்க்கும்போது அந்த டீம் வளரும் அப்படின்னு நான் பார்க்குறேன். எனக்கு அப்படி தோணுது. இந்த ரெண்டு விஷயங்கள் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். நம்ம ஒரு நபரை எஸ்.